பரந்து விரிந்த இந்த பிரபஞ்சத்தில் பூமியின் பல யுகங்களை கடந்து கலியுக தொடக்கத்தில் நாதாக்களாகிய பதினெட்டு சித்தர்களும் சதுரகிரியில் கூடி அகத்தியர் தலைமையில் சங்கம் ஒன்றை அமைத்தனர். சங்கம் அமைக்கப்பட்டதன் நோக்கம் என்னவென்றால், தாம் ஒவ்வொருவரும் அடைந்திட்ட மெய்ஞான ரகசியங்களை பூரணமாக ஒன்று திரட்டி சுருக்கமாகவும் எளிமையாகவும் முக்திக்கான ஒரு பொக்கிஷத்தை நூலாக படைத்திட்டனர். பூரண பொக்கிஷம் என திருப்பெயரும் சூட்டினர். மனித சமுதாயம் எதிர்கொள்ளும் திடீர் மரணம், விபத்து மரணம், தீராத பிணிகள், மூப்பு எனும் கொடும் சாபங்களான காரணங்களை பல ஆயிரம் ஆண்டுகளாக ஆராய்ந்து பலவிதமான நோய்களையும் அதற்குண்டான மருந்துகளையும் கண்டறிந்தனர். யோகாசனங்கள், பிராணயாமம், தியானம் மற்றும் உணவே மருந்து என பல்வேறு வாழ்வியல் முறைகளையும் வகுத்தனர். இருந்தும் நோயின் பிடியில் இருந்து இந்த மனித குலத்தை மீட்க இயலவில்லை. பின்னர் காயமழியா நிலைகளான காயகற்ப வழிமுறைகளையும் கண்டறிந்தனர். ஆனால் அவைகள் சாமானிய மனிதர்கள் கைக்கொள்ள முடியாத அளவு கடுமையானதாக இருந்ததாலும் அது அனைவருக்கும் சாத்தியம் இல்லாமல் போய்விட்டது. இப்படி பிணி, மூப்பு, சாக்காடு எனும் கொடும் சாபங்களுக்கு விடை தேடிய புத்தர் பெருமான் துறவரம் பூண்டது நாம் அனைவரும் அறிந்ததே. பிணி, மூப்பு, சாக்காடு எனும் கொடும் சாபங்களுடன் போராடிய சித்தர் பெருமான்கள் அவைகளை வெல்லும் எளிமையான மாற்று தீர்வையும் கண்டறிந்து ரகசியமாக பாதுகாத்து வைத்தனர். அவைதான் பூரண பொக்கிஷத்தின் ரகசியங்கள். அப்படிப்பட்ட எளிய முக்தி மார்க்கமான பூரண பொக்கிஷம் உலகாருக்கு வெளியிட திருவருளின் பூரண சம்மதம் அருளாத காரணம் அகத்தியருக்கு திருவருள் உணர்த்திட அந்த காரணத்தை சங்க தலைவரான அகத்தியர் மட்டுமே அறிந்ததால் பூரண பொக்கிஷத்தை வெளியிடும் தருணம் இதுவல்ல என தீர்மானித்து அகத்தியர் பெருமான் பூரண பொக்கிஷத்தை அவரின் இருப்பிடமான தென்பொதிகை மலையில் மறைத்து வைத்தார். இந்த விஷயம் அறியாத மற்ற சித்தர்கள் அகத்தியரின் நடவடிக்கையைக் கண்டு அவர் மீது கடும் கோபம் கொண்டு அகத்தியரால் மறைக்கப்பட்ட பூரண பொக்கிஷம் அவரது கண்களுக்கு புலப்படாது போகட்டும் என சாபமளித்தனர். அதனால் பூரண பொக்கிஷம் திரண்டு தென்பொதிகை மலையில் பாறையாகி போனது.
இவை அனைத்துமே திருவருளின் சித்தப்படியே நடந்தேறின. பூரண பொக்கிஷம் வெளியிட சரியான காலம் அதுவல்ல என திருவருளின் சித்தமே அதுவாக இருந்தது. எப்படி நோய் இல்லாத போது நோய்க்கான மருந்து தேவைப்படாதோ அதே போல அந்த காலகட்டத்தில் பூரண பொக்கிஷம் தேவையில்லை என்பதே திருவருளின் தீர்மானமாக இருந்தது. ஆனால் இது என்றாவது ஒரு நாள் உலக மக்களுக்கு தேவைப்படும் என்ற சூத்திரம் அறிந்தவர்கள் நம் சித்தர்கள். பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்து மூன்றாம் நாள் இதுவே அகத்தியர் பெருமானால் திருவருள் ஆணைப்படி மறைக்கப்பட்ட பூரண பொக்கிஷம் வெளிப்படுத்த திருவருள் அருளிய சம்மதம்தான் சம்மதம் உயிர்வேதம் எனும் பூரண பொக்கிஷம். ஆம், வேதத்துக்கு பெயர் பெற்ற வேதபுரியாம் புதுச்சேரியில் இருந்தே சம்மதம் உயிர்வேதம் உலகுக்கு அருளப்பட வேண்டும் என்பது திருவருள் சித்தம். திருவருள் சித்தப்படியே புதுச்சேரி அரசு துறையில் பொறியாளராக பணிபுரிந்து கொண்டு தனக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் மட்டுமே வாழ்ந்து வந்த ஒரு சராசரி மனிதரை ஸ்ரீமத் போகநாத மகரிஷி அவர்கள் தடுத்தாட்கொண்டு உயிர் ஞானம் ஊட்டினார். அதாவது தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் மட்டுமே வாழ்ந்து வரும் ஒருவரது வாழ்க்கையை தடுத்து நிறுத்தி, உன் வாழ்வு உனக்காக மட்டுமல்ல, நீ உலகுக்காக தொண்டு செய்ய பிறந்தவன் என உணர்த்தி அவர் தம் உலகியல் சுகங்களில் இருந்து விடுவித்து மெய்ஞானம் போகநாத பெருமானால் போதிக்கப்பட்டது. அப்படி வேலாயுதம் அவர்களுக்கு போதிக்கப்பட்ட மெய்ஞானம்தான் என்ன? அதாவது தென்பொதிகை மலையில் அகத்தியரால் மறைத்து வைக்கப்பட்ட பூரண பொக்கிஷத்தை ஞானத்தில் திறந்து காட்டிய போது அவர் அடைந்தது ஒரு வரி வேதம் மட்டுமே. அதுவே உயிர்ஞான உணர்வு ஊட்டி பிணி மூப்பு சாக்காடு எனும் சாபங்களை விரட்டி மரணத்தை வெல்லும் சாகாக்கலை எனும் உயிர்கலையின் மூலமான உயிரே கடவுள் எனும் மகா மந்திரம். உயிரே கடவுள் எனும் ஒரு வரி வேதத்தை உலகம் அறிந்து கொள்ள வேண்டிய தருணம் இதுவே என்று திருவருள் தீர்மானித்தாலும் அதற்கான சம்மதம் இப்போது சித்தர்களுக்கு அருளப்பட்டதாலும் பூரண பொக்கிஷம் சம்மதம் உயிர்வேதம் என பொருளானது. இவ்வுலகில் வாழும் அனைத்து மக்களும் உயிரே கடவுள், உயிர்தான் கடவுள் என்ற ஒருவரி வேதத்தை உணர்ந்து தீராத பிணி மூப்பு சாக்காடு என் சாபங்களில் இருந்து விடுபட்டு முக்தியடைய வேண்டும் என்பதை அகத்தியர் தலைமையிலான ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் தீர்மானித்து அத்தீர்மானப்படி போகநாத மகரிஷி குருவாக வந்தமைந்து வேலாயுதத்தை தடுத்தாட்கொண்டு உயிரே கடவுள் என்று உணர்த்தப்பட்ட சம்மதம் உயிர்வேத சாரங்களை சொல்ல அறிந்தாலும் கேட்டு அறிந்தாலும் உயிரானந்தம் அடைவீர்கள். உயிரே, உன் ஆசைதான் என்ன?
நீ நினைத்தால் ஆகாதது என்ன? உன்னை மிஞ்சும் ஒரு சக்தி இந்த உலகில் இருக்குதா என்ன?
குருவே சரணம், உயிரே சரணம், உயிரே கடவுள். இப்போ சம்மதம் உயிர்வேதம், சம்மதம் உயிராலயம், சம்மதம் உயிர்கலை, உயிரே கடவுள் அப்படின்றத பற்றிலாம் இங்கே சின்னதாக ஒரு விளக்க உரை கொடுக்க போகிறோம். அன்பர்கள் எல்லாரும் இந்த சம்மதம் உயிர் வேதத்தினுடைய சாராம்சங்களை கேட்டு உணர்ந்து உயிரே கடவுள் என்ன தனக்குள்ளே இருக்கிற உயிரை தனக்குள்ளே உணர்ந்து உயிராகி, அதாவது மரணமில்லா பெருவாழ்வு பெருநிலையை அடையணும்னு கேட்டுக்கிறேன். சம்மதம் உயிர் வேதம், சம்மதம் உயிராலயம், சம்மதம் உயிர்கலை, உயிர் தியானம். இது இல்லாத மனித குலம் இன்று சந்தித்திருக்கும் இயற்கை சீற்றங்கள், தீராத நோய், வாழ்வியல் பிரச்சனைகள், பிணி, மூப்பு, சாக்காடு என்னும் சரீர சாபங்கள், ஓங்காரம், ஓங்காரம் என்னும் பிரணவம், அறிவு, உயிர், மனம், உயிர்கலை, உயிர் தியானம், இதை பற்றியெல்லாம் ஒரு சுருக்கமான விளக்க உரை கொடுக்க போகிறோம். அன்பர்கள் எல்லாரும் உயிரில் விதையாக வீழ்ந்து உயிராக மலர என் உயிரன்னை உயிராம்பிகை கருணாம்பிகை அருள் புரிவாளாக. இப்போ சம்மதம், சம்மதம்னா என்ன? சம்மதம்னா திருவருள் சம்மதம், அந்த கடவுளுடைய சம்மதம். இந்த கடவுளுடைய சம்மதம் எப்படி அமைஞ்சது? இந்த இந்த வேதத்துக்கு, இந்த சம்மதம் உயிர் வேதத்துக்கு சம்மதம்ன்ற பேர் எப்படி வந்தது? சம்மதம் உயிராலயம், அதாவது சுத்த சம்மத திருச்சபை என்னும் சம்மதம் உயிராலயம், இந்த பெயர் எப்படி வந்தது? இந்த சுத்த சம்மத திருச்சபை என்னும் உயிராலயம் எப்போ வந்து பூமியில் ஆரம்பிக்கப்பட்டது? இதை பற்றி இப்போ சொல்ல போகிறோம். சம்மதம் என்பது திருவருளின் சம்மதம், கடவுளின் சம்மதம். அதாவது கலியுக தொடக்கத்துக்கு முன்னால் அகத்தியர் தலைமையில் பதினெண் சித்தர்களும் கூடி சங்கம் சதுரகிரியில் சங்கம் அமைத்து தான் ஒவ்வொருத்தரும் அடைஞ்ச மெய்ஞான விஷயங்களை, மருத்துவ ஞான விஷயங்களை எல்லாத்தையும் ஒன்று திரட்டி ஒரு புனிதமான ஒரு நூலை வந்து உருவாக்கணும்னு தீர்மானிக்கப்பட்டது. அதுபடியே சித்தர் பெருமான்கள் தாம் அடைஞ்ச மெய்ஞான விஷயங்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு நூலை வந்து உருவாக்குனாங்க. அந்த நூலுக்கு பூரண பொக்கிஷம் அப்படின்னு பெயர் வச்சாங்க. அந்த பூரண பொக்கிஷம்ன்ற புனித நூலை வெளியிட தீர்மானிச்சிருந்த அந்த திருநாளில் அந்த நூலை வந்து அகத்தியர் எடுத்து திருவருளுடைய ஆணைக்கிணங்க அகத்தியர் எடுத்து தன்னுடைய இருப்பிடமான தென்பொதிகை மலையில் அந்த நூலை மறைச்சிட்டார். அப்படி திரு அந்த தென்பொதிகை மலையில் அகத்தியர் பெருமானால் மறைக்கப்பட்ட அந்த நூல் அவரது கண்களுக்கு புலப்படாது போகட்டும்னு ஏனைய சித்தர்களும் சாபமிட அந்த பூரண பொக்கிஷம்ன்ற புனித நூல் தென்பொதிகை மலையில் திரண்டு பாறையாகி போச்சு. அப்படி பாறையாகி போன அந்த பூரண பொக்கிஷம்ன்ற நூலினுடைய சாராம்சங்கள் தான் இந்த சம்மதம். அன்னைக்கு வந்து அகத்தியர் தலைமையிலான பதினெண் சித்தர்களும் அந்த பூரண பொக்கிஷம்ன்ற நூலை வெளியிட எடுத்த தீவிரமான முயற்சிக்கு திருவருள் சம்மதம் அருளாத காரணத்தினால் திருவருளுடைய ஆணைப்படி அகத்தியர் பெருமானால் அது வந்து தென்பொதிகை மலையில் மறைக்கப்பட்டது. இப்போ சித்தர் பெருமான்களும் ரிஷிகளும் எல்லாருமே சேர்ந்து அகத்தியர் தலைமையில் கூடி இந்த சம்ம அந்த பூரண பொக்கிஷம்ன்ற நூலில் இருக்கிற சாராம்சங்களை பூமியில் வெளியிடலாம். மனிதனை வந்து நோய், மூப்பு, சாக்காடு, வாழ்வியல் துன்பங்கள்ன்ற எல்லாத்துலேருந்தும் அவனை எப்படி விடுவிக்க முடியுன்ற அந்த பூரண பொக்கிஷத்தினுடைய சாராம்சங்களை இப்போ வெளியிட திருவருள் சம்மதம் சித்தர்களுக்கு அமைய சித்தர் பெருமான்கள் அந்த சம்மதத்தை பூமியில் நிலைநிறுத்துகிற பொறுப்பை போகர் பெருமான்கிட்ட ஒப்படைச்சாங்க. அப்படி Boganathar சித்தருக்கு வந்தமைஞ்ச Boganathar பெருமானாருக்கு வஞ்சி வந்தமைஞ்ச அந்த பா அந்த திருப்பணி அந்த Boganathar பெருமானுடைய பெருங்கருணையினால் அடியேனுக்கு கடந்த இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி எட்டு அன்று Boganathar பெருமானார் என்னை தடுத்தாட்கொண்டு இந்த பூரண பொக்கிஷம் அப்படின்ற புனித நூலில் இருந்த சாராம்சங்களை எனக்கு உபதேசித்தருளினார். உயிரே கடவுள்ன்ற திருமந்திரத்தை பற்றி இப்போ சொல்ல போகிறோம். இந்த பூரண பொக்கிஷம் என்னும் புனித நூல் அகத்தியர் பெருமான் தலைமையில் பதினெண் சித்தர்களும் சதுரகிரியில் கூடி சங்கம் அமைத்து உருவாக்கிட்ட புனித நூல் தான் பூரண பொக்கிஷம்னு முன்னாடியே சொல்லியிருக்கோம். அந்த பூரண பொக்கிஷம் என்றும் புனித நூலினுடைய சாராம்சங்கள் தான் சம்மதம். அந்த சம்மதத்தில் அந்த பூரண பொக்கிஷம்ன்ற புனித நூல்லையும் சம்மதத்திலையும் சொல்லப்பட்ட ஒரே வரி வேதம் உயிரே கடவுள்ன்றது தான். உயிரே கடவுள் என்ற மகா மந்திரத்தை சொன்னால் மனம் அது அடங்கும். மனசை அடக்கிறதுக்கு தனியாக மார்க்கம் எதுவும் தேட வேண்டாம். ஏன்னா மனசுக்கு தெரியும் தன்னோட எஜமான் உயிர் தான்றது. இந்த உயிரே கடவுள்னு சொல்லும்போது மனம் அது எப்படிப்பட்ட அடங்காத மனமும் அடங்கும்ன்றது அனுபவபூர்வமான உண்மை. இந்த உயிரே கடவுள்ன்றத மகா மந்திரத்தை ஜபிச்சாக்கா கண்டிப்பாக முக்தி அடையலாம். அதை பற்றி பின்னால் விளக்கமாக சொல்ல போகிறோம். இப்போ ஓம் என்ன பிரணவ மந்திரத்தை பற்றி சொல்ல போகிறோம். ஓம்னா என்ன? ஓங்காரத்தினுடைய ஓங்காரம்ன்ற ஓம்னா அறிவு, உயிர், மனம். இதைத்தான் வந்து அகார உகார மகாரம்னு சொல்லக்கூடிய ஓங்காரம். ஆ உ ம ஏயுஎம்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஏனா அறிவு, யூனா உயிர், எம்னா மா. இதை தான் ஆகாரத்துக்கு அறிவும் உகாரத்துக்கு உயிரும் மகாரத்துக்கு மனமுமானது. இந்த அறிவு, உயிர், மனம் இந்த மூணும் சேர்ந்த கூட்டு தான் ஓங்காரம். இதுதான் கடவுள். இதை நவீன விஞ்ஞானத்தில் எப்படி சொல்லலாம்னு சொன்னால், ஒரு அணுத்துகள், அந்த அணுத்துகளை எடுத்து அதுக்குள்ளே ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அதில் நியூட்ரான் ஒன்று இருக்கும், எலக்ட்ரான் ஒன்று இருக்கும், புரோட்டான் ஒன்று இருக்கும். இதில் வந்து நேர்மறையான சக்தி கொண்ட பாசிட்டிவ்னு சொல்லக்கூடிய புரோட்டான் தான் அறிவு. நியூட்ரான் சொல்கிற நியூட்ரான்னா நடுநிலையானது உயிர். அடுத்தது எலக்ட்ரான்றது நெகட்டிவ்னு சொல்லுவோம், அது எதிர்மறையான சக்தி கொண்ட எலக்ட்ரான்றது மனம். மனசு எப்பயுமே எதிர்மறையான சிந்தனைகளோடு தான் ஓடின்னு இருக்கும். இப்போ அந்த ஏயுஎம்ன்ற அறிவு, உயிர், மனம்ன்றதுன்னா ஒரு அணுவோட கூட்டு தான். இதுதான் ஓங்காரம்ன்றது ஒரு அணுவோட கூட்டு தான். இது ஆதி நாளில் கண்டறிஞ்சவங்க தான் சித்தர் பெருமான்கள். இந்த ஓம்ன்ற ஓங்காரத்துலேருந்து ஓம்ன்ற பிரணவத்திலேருந்து தான் இந்த பிரபஞ்சமே தோன்றி இருக்கிறது. எப்படின்னா, ஓர் அணு பிளவுபட்டு ரெண்டு அணு ஆச்சு, ரெண்டு அணு பிளவுபட்டு நாலு ஆச்சு, நாலு எட்டு ஆச்சு, எட்டு பதினாறு ஆச்சு. இப்படி ஒரு ஒரு அணு ரெண்டு ரெண்டாக பிளவுபடும் போது அந்த இடத்துல அணுக்கள் பிளவுபடும் போது அந்த இடத்துல நாதம் ஒன்று கேட்கும். தேன்கூட்டிலேருந்து கேட்கக்கூட உம்ன்ற நாதம் கேட்டுது. நாதத்துக்கு அப்புறம் அதுலேருந்து ஒளி பிறந்தது, ஜோதி. இந்த நாதமும் ஜோதியுமா சேர்ந்தது தான் கடவுள். ஓங்காரம் அணுக்கள் பிளவுபடும் போது ஏற்பட்டு இப்படி அணுக்கள் ஒன்றோட ஒன்று பிளவுபட்டு பிளவுபட்டு அந்த நெருப்பு கோலம் பெருங்கோலமாகி ஒரு ஒரு நிலையில் அந்த நெருப்பு கோலம் வெடித்து செதறி இந்த பிரபஞ்சம் தான், இந்த கிரகங்கள் பிரபஞ்சமே உருவாச்சு. இப்படி தான் ஒரு அணுவிலேருந்து தான் கடவுள் இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவிச்சார். எப்படி ஓர் அணுவிலேருந்து இந்த சரீரத்தை கடவுள் தோற்றுவிச்சாரோ அதுபோல் ஓர் அணுவிலிருந்து தான் இந்த பிரபஞ்சத்தையே கடவுள் தோற்றுவிச்சிருக்கிறார். இப்போ அந்த ஓர் அணுவினுடைய அம்சம்தான் கடவுள். கடவுள் எப்படின்னா ஒரு அணு அணுவோட அம்சம்தான். இப்போ அறிவு, உயிர், மனம்ன்றதை பற்றி தனித்தனியாக சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ இது எப்படி ஆதி நாளில் வந்து நமக்கு வந்து முன்னோர்கள் இதை வந்து உயிர் தான் கடவுள்ன்றது, அறிவு, உயிர், மனம் இது கூட்டு சேர்ந்தது தான் கடவுள்ன்றது எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்றதெல்லாம் பார்த்துடலாம். இப்போ வந்து ராமாயண காட்சி எடுத்துக்குவோம். ராமாயண காட்சி எடுத்துக்கணும்னா அதில் வந்து ராமன், சீதை, லக்ஷ்மண, ஆஞ்சநேயர், அனுமர்னு பாருங்கள். இந்த படத்தில் நீங்கள் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ராமனும் சீதையும் உயிர், ஆணும் பெண்ணுமானது உயிர். ஆண் தன்மையும் இருக்குது, பெண் தன்மையும் இருக்குது, அது ரெண்டு பேரும் உயிர். அது நீல நிற தேகமாக இருப்பார் ராமன். நீல நிற தேகம்னா அது வந்து கடவுளுடைய சொரூபம். அது அது வந்து நீல நிற தேகமாக உயிரை கா அதில் வந்து சொல்லியிருக்காங்க. ராமனும் சீதையும் சேர்ந்தது உயிர். அறிவு வந்து கூட நிற்கிற லக்ஷ்மணன் தான் அறிவு. அறிவு எப்பவுமே உயிரோட சேர்ந்தே இருக்கும். லக்ஷ்மணன் பார்த்தீங்கன்னா அந்த ராஜ சுகங்களை எல்லாம் விடுத்து தன்னுடைய அன்னார் கடவுள்னு தெரிஞ்சு அந்த உடைய அறிவு வந்து எப்பவும் கடவுளோடவே உயிரோடவே சேர்ந்து இருக்கும் சுபாவம் கொண்டது. அதனால் அவரோடவே கா இவ்வளோ வனவாசத்துலேயும் அவர் வந்து த உயிரோடவே இருந்திருக்கிறார் அறிவு.
அடுத்தது மனம்னு எது பார்த்தீங்கன்னா அந்த அனுமன், குரங்கு அம்சமான அனுமன் தான் மனம். மனம் வந்து எதுக்குமே அடங்காது, குரங்கு மாதிரி அங்கே ஏதாவது தாவிக்கிட்டே இருக்கக்கூடிய சுபாவம் கொண்டது தான் மனம். அதுதான் ஆஞ்சநேயர்ன்ற அனுமர். அந்த அனுமர் வந்து ராமனை மாதிரி பல மடங்கு பலம் வாய்ந்தவர். இருந்தாலும் அந்த மனம் என்று சொல்லக்கூடிய அந்த அனுமன் தன்னுடைய எஜமானனான ராமனுக்கு முன்னால் அடி அதனுடைய அடிபணிஞ்சு தாழ்ந்து வணங்கி நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதுலேருந்து நல்லா புரிஞ்சுக்கலாம், மனசுக்கு உயிர் கடவுள்னு சொன்னால் அடங்கி நிற்கக்கூடிய சுபாவம் உண்டு. இதுதான் தீர்மானமான ஆதி நாளில் ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் இவங்க கண்டறிஞ்ச உண்மை. அதை எழுதி வச்சா, எழுத்தா எழுதி வச்சா அழிஞ்சு போகும்னு சித்திரமாக தீட்டி வச்சிருக்கிறாங்க. நமக்கு சிற்றறிவுக்கு புலப்படும் எளிமையாக்கி வச்சிருக்கிறாங்க. இவ்வளவுதான் ராமாயணம். ராமாயணம் சொல்ல வந்தது இவ்வளவுதான். இந்த படம் விலைக்கு போச்சு, இதுதான் ராமாயணம். அதில் இருக்கிற ஒரே விஷயம் உயிரே கடவுள்ன்றது தான் ராமாயணம் சொல்லுது. அடுத்ததாக மகாபாரத காட்சி எடுத்துக்கணும்னா அதுலேயும் உயிரே கடவுள்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம் புரிஞ்சுக்கணும். மகாபாரத காட்சியில் காணக்கூடிய அந்த ரதம், தேர், அந்த அர்ஜுனன் வந்து பிரயாணிக்கக்கூடிய தேர், அதுதான் நம்ம சரீரம். அடுத்ததாக அந்த சரீரத்தில் பூட்டப்பட்டு இருக்கிற அஞ்சு குதிரைகள் வந்து நம்முடைய இந்திரியங்கள். அந்த இந்திரியங்கள்னு சொல்லக்கூடிய அஞ்சு இந்திரியங்களுடைய கட்டு யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னா ரதத்தோட சாரதி. ஏன்னா இந்த சரீரம்ன்ற ரதத்தோட சாரதி நம்ம உயிர். அது யாருன்னா அதில் சொத்து சித்தரிக்கப்பட்டிருப்பவர் கிருஷ்ண பரமாத்மா. அவர் தான் உயிர், அவர் தான் கடவுள். அந்த தேருடைய அந்த இந்திரியங்கள் எல்லாமே அந்த உயிரோட கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி அந்த தேரில் பூட்டப்பட்ட குதிரைகள் அந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக அறிவு எங்கே? அறிவு யாருன்னா அதில் வந்து அர்ஜுனன், கீதோபதேசம் பெறக்கூடிய அர்ஜுனன். உயிரிடமிருந்து தான் அறிவு எல்லா உபதேசங்களையும் பெறுது. அதுதான் அந்த காட்சி சொல்லுது. இதுக்கு அடுத்ததாக மனம் எங்கே போச்சு அப்படின்னு பார்க்க போனோம்னா அந்த ரதத்தோட உச்சியில் ஒரு கொடி பறந்துட்டு இருக்கும் பாருங்க. அந்த கொடி வந்து மனம் மாதிரி அச அலைப்பாஞ்சிக்கினே இருக்கக்கூடியது மனம். அந்த சுபாவத்துக்கு தான் அந்த கொடியை மேலே ரதத்து மேலே கட்டியிருப்பாங்க. அந்த கொடியில் வந்து அந்த அனுமனுடைய படம் பிரசுரிக்கப்பட்டு இருக்கும். அது எப்படி ராமாயண காலம் எப்போ நடந்தது, எந்த யுகத்தில் நடந்தது, மகாபாரதம் எந்த யுகத்தில் நடந்தது, ரெண்டு வெவ்வேறு யுகங்களில் நடந்தது. அங்கே ராமாயணத்தில் இருந்த அனுமன் எப்படி மகாபாரதத்துக்கு வந்து அந்த தேர் மேலே அப்படி அவருடைய படம் அச்சிடப்பட்டு இருக்கிறது அப்படின்னா, அது மனம்ன்றது குரங்கனுடைய அம்சம் வர்ற மாதிரி ஒரு நிலையில் இல்லாமல் ப அலைபாஞ்சிட்டே இருக்கக்கூடியதுன்னு சொல்கிறதுக்கு தான் அந்த தேரனுடைய உச்சியில் அந்த கொடியில் அந்த அனுமனுடைய படத்தை ப அச்சு இருக்கு அச்சு வச்சுக்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? இப்படி நம்முடைய பண்டைய புராணங்களும் உயிரே கடவுள்ன்றது தான் சொல்லுது. அதனுடைய அறியாமையால் அது சரியாக மக்களுக்கு சொ குருமார்கள் சொல்ல குருமார்கள் அமையாததுனால இந்த உயிரே கடவுள்ன்ற மந்திரம் உண்மையான மந்திரம், தமிழ் மந்திரம் மக்களுக்கு போய் சேராமல் போச்சு. அதனால் யாரும் பலனடைய முடியாமல் போச்சு.
அறிவு, இப்போ அறிவை பற்றி சொல்ல போகிறோம். அறிவு நடுநிலையானது, அது சூரியனை போல பிரகாசமானது, அது வந்து ஆண் தன்மையானது, எதுக்கும் வளைஞ்சு கொடுக்காத நேரானது, நிலையானது, அழியாதது, மாறாதது. நமக்கு வந்து சரியான பாதையில் நம்ம இட்டு செல்லக்கூடியது அறிவு. நாம் ஒவ்வொரு மனிதனும் அறிவை நம்பி அறிவை கை கொண்டு தான் முக்தி என்ற மெய்வீட்டை அடையணும். அடுத்தது மனம். மனசை பற்றி சொல்ல போகிறோம். இப்போ மனம்னாக்கா சந்திரனை போல நிலை மாறக்கூடியது. நான் சொன்ன அறிவு சூரியனை போலது, நிலை மாறாதது, ஒரே நிலையானதுன்னு. அடுத்தது மனம்ன்றது சந்திரனை போல நிலை மாறக்கூடியது. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நிலையை காட்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் ச மனசு வந்து நம்மக்கிட்ட வந்து தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் எழுப்பி நம்மளை குழப்பத்தில் ஆழ்த்தி நம்ம விதியை நாமே எழுத வச்சு பிறவிகளை தொடர்கதையாக்கி நம்மளை வந்து பிறவிகளை தொடர்கதையாக்கி நம்மளை வந்து கடவுள்ன்ற மெய்வீட்டை அடைய விடாமல் செய்யக்கூடியது மனம். இதனால் மனசில் ஏற்படக்கூடிய எல்லா எண்ணங்களும் எப்படி கடலில் ஏற்படுற அலைகள் அறிவென்ற கரையை அடைஞ்சி அங்கே வந்து சாந்தமாகிற மாதிரி மனம்ன்ற கடலில் ஏற்படக்கூடிய எண்ண அலைகளை அறிவுன்ற கரைக்கு கொண்டு கொண்டு போயிட்டோம்னா அறிவு அதுக்கு சரி தவறு சரி தவறு இது இப்படி எது நமக்கு சரியோ அந்த தீர்வாக வந்து எடுத்து கொடுக்கும். அதனால் அறிவுக்கு கட்டுப்பட்ட மனம், மனதுக்கு கட்டுப்பட்ட சரீரம்.